ஒரு மனிதன் வந்து சின்ன சின்ன குச்சிகள் இருக்குல்ல, மர குச்சிகளை எடுத்துக்கிட்டு வந்து சேமித்து வைத்து காட்டுல அதை கொஞ்சம் கொஞ்சமாக இரவு நேரத்துல பயன்படுத்தி, ஏன்னா முன்னே தான் மின்சாரம் இருக்காதே, அதை குளிர் காய்வதற்கு பயன்படுத்திக்கிட்டே வந்தாங்க. கொஞ்ச காலத்துல அந்த குச்சியெல்லாம் முடிந்து போன பிறகு ஒரு காட்டுக்கு போறாங்க. அப்போ ஒருத்தர் காட்டு வெளியே வந்தவர் சொன்னாராம், அந்த காட்டுக்கு போங்க, நிறைய குச்சிகள் இருக்கு அப்படின்னாங்களாம். உடனே உங்க குடும்பத்தோட போய் பார்த்தா ஏகப்பட்ட டன் கணக்குல குச்சிகள் இருக்கு, குச்சிகள் இலைகள் எல்லாம் கொண்டுட்டு வந்து கொண்டுட்டு வந்து கொண்டுட்டு வந்து சேமிக்கிறாங்க சேமிக்கிறாங்க சேமிக்கிறாங்க, நிறைய டன் கணக்குல சேமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாள் ஏற்கனவே சொன்னார்ல அந்த காட்டுல இருக்கின்ற அவர் இவரை பாக்குறார், பார்த்து கேட்கிறார், உங்களுக்கு நிறைய குச்சி கிடைச்சா? ஓ, டன் கணக்குல நாங்க குச்சிகளை சேமிச்சுக்கிட்டு இருக்கிறோம், நிறைய இருக்கு பாருங்க அப்படின்னு. உடனே அவர் திரும்பி கேட்கிறாரு, முன்ன மாதிரி குளிர் காயிறீங்களா? அதுக்கு எனக்கு நேரம் இல்லை அப்படின்னாங்களாம். ஆக என்ன சொல்ல வர்றேன்டா, ஒரு சிறிய வாழ்க்கை வாழ்கின்ற காலத்தில் கொஞ்சம் நிம்மதியாக வாழ்ந்தோம்.
ஆமா,
பெரிய வாழ்க்கை வாழ ஆரம்பித்த பிறகு நம்ம வாழ்க்கையை பெரும்பாலும் தொலைத்தோம். ஏன்னா எனக்கு நேரம் இல்லை. உண்மை, எல்லாரும் என்னையும் சேர்த்து தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், எல்லாருமே அந்த நிலைகள்ல தான் நாம் இருக்கின்றோம்.
உண்மைதான். ஆஹா,
உண்மைதானே?
உண்மை, மிகவும் மிகவும் உண்மை.
நிறைய வெற்றி பெறணும் என்ற நிறைய காரியங்களை ஏற்படுத்தி கொண்டு அதுல ஓடிக்கொண்டே இருக்கும்போது என்ன ஆகுது? சாப்பிட்றதுக்கு நேரமில்லை, மறந்து போகின்றோம். உறவுகளை சந்திக்கிறதுக்கு நேரமில்லை, பார்க்க நேரமில்லை, என் உடம்பை கவனிக்க நேரமில்லை. ஆனா இது எல்லாமே இதற்காகத்தான்.
ஆஹா.
கடைசியில் அவன் சேமித்து வைத்து விட்டு யாரோ வாழ்வதற்கு இவன் தியாகம் செய்து விட்டு போய்விடுகிறான்.